வணக்கம். இப்போ நல்ல வெயில் அடிக்குது. நீங்கள் எந்த டிவிலேயோ இல்லை யூடியூப்லேயோ இயற்கை வைத்தியர், டாக்டர்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நீராகாரம் குடிக்க சொல்கிறாங்க.
நம்ம காலகாலமாக என்ன குடித்துக்கிட்டு இருந்தோம்னா பெரும்பாலும் நீராகாரத்தை குடிச்சிட்டு இருந்தோம். நீராகாரம் தான் காலந்தொட்டு இருந்தது. வந்து காலையில் முந்தின நாள் சமைத்த சாதத்தினுடைய மீந்து இருக்கும், அதில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. அதை நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் மோர் விட்டு கொஞ்சம் துளி உப்பு போட்டு காலையில் சாப்பிட்டு விட்டு போனாங்க.
ஆனால் நம்ம அந்த வெறும் நீராகாரமாக கொடுத்து பாருங்க, யாருமே அவ்வளோ குடிக்க மாட்டாங்க. இப்போ நான் பண்ணுறேன் பாருங்களேன், இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக திரும்ப அடுத்த நாளே கேட்பாங்க. அது மட்டும் கிடையாது, இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா
பழங்கஞ்சிங்கிறது irritable bowel syndrome, inflammatory bowel disease மாதிரி சாப்பிட்ட உடனே மோஷன் போகிறது, இல்லை வயிற்ற வலிச்சு மோஷனோட சீதம் போகிறது, மோஷனோட வந்து மியூக்கஸ் போகிற அத்தனை நோய்களுக்கும் நீராகாரம் மிகச்சிறப்பு என்று அவர் சொல்லியிருக்காங்க. இப்போ ஏன் நம்ம காலையில் ஒரு கப் நீராகாரம் நாம் எடுக்கக்கூடாது?
கட்டாயமாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
ஒரு சின்ன மெனக்கடல், முந்த நாள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சாதத்தை போட்டு கூட கொஞ்சம் சாதத்தை போட்டு வேக வச்சிருக்கணும். அந்த சாதத்தில் தண்ணி விட்டு வைக்கணும். மறுநாள் காலையில் கரைச்சி துளி உப்பு போட்டு மோர் போட்டு எடுத்தோம்னா அது ஒரு மிகச்சிறந்த ஃபங்க்ஷனல் ஃபுட்.
ஒரு பச்சை மிளகா, நீங்கள் வந்து அது காரத்துக்கு உங்கள் குழந்தைங்க எப்படின்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. 2 ஆர்க்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி வாசனைக்கு இல்லையா. இஞ்சி நிறைய போட்டுறாதீங்க, கசந்துரும். சும்மா சின்னதாக ஒரு துண்டு, அது போதும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு தான். இதெல்லாம் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம்.
நல்லா புரிந்து கொள்ளுங்க, உலகம் முழுக்க ட்ரெடிஷனல் ஃபெர்மெண்டட் ஃபங்க்ஷனல் ஃபுட்டுக்கான ஆய்வுகள் பெரிய அளவில் போய் கொண்டிருக்கிறது.
இதில் வந்து இப்போ முக்கியமானது இந்த தண்ணி தான்.
அப்படி புளிக்க வைப்பதன் மூலமாக பல நுண்ணுயிர்களை உருவாக்குறோம். அந்த இடத்துல லாக்டோபாசிலஸ் உள்ளிட்ட பல நுண்ணுயிர்கள் வருது. இன்னைக்கு உலகம் முழுக்க பேசப்பட்டு கொண்டிருக்கிற பானம் ப்ரோபயாட்டிக். அந்த ப்ரோபயாட்டிக் பானம்ங்கிறது இந்த நீராகாரம் தான். வயிற்றுக்குள்ள நல்லது செய்ய நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற ஏராளமான நுண்ணுயிர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவு இந்த நீராகாரம். அப்போ நம்ம ஒரு நாள் தேநீர் குடிச்சுப்போம், ஒரு நாள் காஃபி குடிச்சுப்போம், 2 நாள் ஏன் நீராகாரம் எடுக்கக்கூடாது?
அப்படியே கொஞ்சம் திருவுன வெள்ளரிக்காய் போடுறோம். மாங்காய் திருவுனதை போட்டுக்கோங்க.
கண்டிப்பா நம்ம வீட்டில் அந்த மாதிரி செய்தே சாப்பிடலாம்.
ஒரு தடவை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கான்டாக்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ட்ரிங்க் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.